கொழும்பு மாநகர மேயர் வேட்பாளர் தொடர்பில் வெளிப்படுத்த வேண்டாம் என பொறுப்பு வாய்ந்த தரப்பினர் தமக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம நிர்வாகி சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவிக்கின்றார்.
ජාතික ජනබලවේගය නගරාධිපති ධූරය ගත්තොත් රායි මහත්මිය එන බව අපි දන්නවා. එතකොට සමගි ජන බලවේගය ගත්තොත් කවුද එන්නේ?
මම දන්නවා, නමුත් මට ඒක කියන්න.
எனக்கு தெரியும், ஆனால் என்னால் கூற முடியாது.
ඒ පිළිබඳව බලධාරීන් ලෙස කටයුතු කරන වගකීම් දරන දේශපාලනඥයන් බලධාරීන් ලෙස තමයි දැනට නගරාධිපති නමට යෝජනා වෙලා තියෙන තැනැත්තගේ නම සහ උපනගරාධිපති.
சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை. மாநகர மேயர் மற்றும் பிரதி மேயர் பதவிக்கு தற்போது பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர்களை வெளிப்படுத்த வேண்டாம் என அது தொடர்பில் கடமையாற்றும் அதிகாரிகளான பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகளினால் எனக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தினிந்து சமன் ஹென்னாயக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ලංකාවේ පළාත් පාලන ආයතන අපි දිනලා තියෙනවා.
இலங்கையின் உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் வென்றிருந்தோம்.
දෙසිය හැට හතක් අපි දිනනකොට ඔය කෑ ගහන සමගි ජන බලවේගය කීයක්ද දිනුවේ?
இருநூற்று அறுபத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கும் போது சத்தம் போட்டுக் கொண்டிருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி எத்தனை உள்ளூராட்சி மன்றங்களை வென்றது?
දහතුනක් දිනලා තමයි මුන් ඔක්කොම දිනුවා වගේ කෑ ගහන්නේ. ඒකේ බහුතර බලය තියෙන ඒවා අඩුයි. බහුතර බලයක් නෑ බහුතරයකට.
பதிமூன்றை வெற்றி பெற்றுக் கொண்டு அனைத்தையும் வெற்றி பெற்றது போன்று சத்தம் போடுகின்றார்கள்.
දහතුනයි දිනලා තියෙන්නේ. අපිට ෆයිට් කරන්න අපේ සභා කඩා ගන්න අරගොල්ලෝ උපක්‍රමයක් කෙරුවා.
அதிலும் பெரும்பான்மை குறைவாகவே காணப்படுகிறது.
මොකද්ද උපක්‍රමය? ඔය පොඩි පොඩි කල්ලි කුණු කුණු ටික එකට එකතු කරන්න පටන් ගත්තා.
பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மையாக பதிமூன்று மாத்திரமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
සජිත් ප්‍රේමදාස විපක්ෂ නායක වුණාට ඕක කරන්න මිනිහට කොන්දපණ තිබ්බේ නෑ.
எங்களுடன் மோதுவதற்கும் எங்களிடமிருந்து சபைகளை உடைப்பதற்கும் ஒரு யுக்தியை தெரிவு செய்தார்கள்.
විපක්ෂයේ තියෙන පක්ෂ එකතු කරන්න මිනිහට නායකත්වයක් නෑ. මංකොලොත් විපක්ෂයේ තියෙන පක්ෂ ටික එකතු කරන්නේ කවුද?
சிறிய சிறிய சிதைவுகளை குழுக்களை ஒன்றிணைக்க ஆரம்பித்தார்கள்.
රනිල් වික්‍රමසිංහ එකතු කරන්නේ. රනිල් වික්‍රමසිංහ ඒගොල්ලෝ සභා පිහිටවනවා කිව්වා.
சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது அதனை செய்வதற்கு அவருக்கு தைரியம் இருக்கவில்லை.
කියපු දවස් ඉඳන් මොකද වෙන්නේ? සජිත් ප්‍රේමදාස ඇවිල්ලා නිර්ණායක දානවා. නිර්ණායකයක් දාන දාන ගානට
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கு அவருக்கு தலைமைத்துவம் இல்லை. வங்குரோத்து அடைந்துள்ள எதிர்க்கட்சிகளின் கட்சிகளை ஒன்று சேர்ப்பது யார்? ரணில் விக்ரமசிங்கவே ஒன்று சேர்க்கின்றார். ஒன்றிணைந்து உருவாக்குவோம் என்று கூறுகின்றார்கள். கூறிய நாளிலிருந்து என்ன நடந்தது? சஜித் பிரேமதாச நிபந்தனைகளை விதிக்கின்றார். நிபந்தனைகள் விதிக்கும் போது என்ன நடக்கின்றது? அவர்களின் கூட்டணியில் இருப்பவர்கள் ராஜினாமா செய்கின்றார்கள். கட்சியின் பெயர் ஐக்கிய மக்கள் சக்தி. ஆனால் என்ன நடக்கிறது? அங்கே ஐக்கியமில்லை. செயற்பாடுகள் தோல்வியடைகின்றன. இவர்களுக்கு குறைந்தபட்சம் பட்டியலில் இருந்து வேட்பாளர்களை நியமிக்க முடியவில்லை. வேட்பாளர்களை நியமிக்க முடியாத எதிர்க்கட்சிக்கு நாட்டை கட்டியெழுப்ப முடியுமா? நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. தவறுதலாக வேணும் அவர்களிடம் நாட்டின் ஆட்சி பொறுப்பு சென்றிருந்தால் என்ன நடக்கும்? சமீப காலத்தில் அடுத்தடுத்து மூன்று தேர்தல்கள் நடைபெற்றன. தேர்தல் மூன்றிலும் சஜித்துக்கு தோல்வி. ஏதேனும் கூறினால் சமிந்த விஜயசிறி சென்று விடுவார் என்று தற்போது சஜித்துக்கு பயம். அதற்குள்ளே குழுக்கள் உருவாகி இருக்கின்றன. ஹர்ஷவின் குழு வேறாக செயற்படுகின்றது. சஜித்தின் குழு வேறாக உருவாகி இருக்கின்றது. அவ்வாறுதான் அதற்குள்ளும் இருக்கின்றனர். தற்போது என்ன நடக்கிறது? ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் சஜித் நடுங்குகின்றார்.
ඇයි මොකක් හරි කියන්න චමින්ද විජේසිරි පැනලා යයිද කියලා බයයි. එහෙම නේද? ඒක ඇතුලේ කල්ලි හැදිලා, හර්ෂගේ කල්ලිය වෙනම හැදිලා, සජිත් මන්ත්‍රීලා පැනලා ගියොත් ඉවරයි.
உறுப்பினர்கள் பிரிந்து சென்றுவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும்.